இப்போ நாம தம் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள்ட்ட நம்ம கேட்க வேண்டிய ஒரு விஷயம், அந்த நிகழ்ச்சியில கலந்து கெஸ்டா கலந்து கொள்ளக்கூடிய விஷால விமர்சனம் பண்ற இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பி டி செல்வகுமார் அவரு எப்பவோ தளபதியினுடைய மேனேஜரா இருந்தாருன்னு சொல்றீங்க. அவருக்கும் தளபதிக்கும் சம்பந்தம் இருக்கு. தளபதி தான் இதை முன்ன நின்னு நடத்தி மக்க தமிழர்களுடைய மனசை புண்படுத்தணும்னு நினைக்கிறான்னு சொல்லி கதையை விடுறீங்க. தளபதியினுடைய அப்பா எஸ்ஏசி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவரை திட்டி தீக்கிறீங்க. எல்லாமே திட்டி தீத்தீங்களே. அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடம், அதற்கான ஏற்பாடுகள் எங்க நடக்குதுன்னா சிவந்தி ஆதித்தனார் காலேஜ். அந்த இடம் கொடுத்த அந்த சிவந்தி ஆதித்தனார் அவருடைய மகன், அந்த சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி நிர்வாகம், அதை பத்தி ஒரு வார்த்தை நீங்க எவனாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எவனாவது இந்த நிகழ்ச்சியில இந்த ஸ்டார் நைட் நிகழ்ச்சியை விமர்சனம் செய்து அதற்கு எதிராக பேசிய எந்த ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனாவது அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு இடம் கொடுத்த அந்த சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி நிர்வாகத்தை பத்தியோ அந்த கல்லூரியை பத்தியோ அந்த சிவந்தி ஆதித்யனார் ஆதித்தனார் நிர்வாகம் நடத்தக்கூடிய அந்த தினத்தந்தி பத்திரிகையை பத்தியோ தினத்தந்தி நிர்வாகத்தை பத்தியோ எவனாவது ஒருத்தன் பேசினியா? சுபாஸ்கரன் லைக்கான் சொல்லக்கூடிய நிறுவனத்தின் மூலமாக தளபதியை வச்சு ஒரு படம் எடுத்தாரே, அதை எங்க கொண்டு எங்க முடிச்சு போட்டு தளபதியை இந்த விஷயத்துல நீ இழுத்து விட்டு அசிங்கப்படுத்த நினைக்கிற நீ இந்த விஷயத்துல சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியை பத்தி ஏன் பேசல? ஏன் அப்படின்னா சிவந்தி ஆதித்தனார் சீமானுடைய முதலாளி.